வாணியம்பாடியில் கார் ஓட்டுநர் ஒருவரை திமுக பெண் பிரமுகர் ஒருவர் கடத்திச் சென்று எழுதப்படாத வெற்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஜாப்ராபாத் நடுமசூதி தெருவைச் சேர்ந்தவர் சபியுல்லா. கார் ஓட்டுநரான இவரை நேற்று முன்தினம் பிற்பகல் 2 மணி அளவில் முஸ்லிம்பூர் பகுதியைச் சேர்ந்த அப்துல்லா என்பவர் செல்போனில் தொடர்பு கொண்டு பெங்களூருக்கு அவசரமாக செல்ல வேண்டும் எனவும் தங்கள் காருக்கு தற்காலிக ஓட்டுநராக வர வேண்டும் என கூறியுள்ளார். இதற்கு சம்மதித்த சபியுல்லாவை அப்துல்லா தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம் அருகே உள்ள அடுக்குமாடி கட்டிடத்திற்கு சென்றுள்ளார். அங்கு ஒரு அறையில் சபியுல்லாவை அடைத்து வைத்து அவரது மாமனார் வாங்கிய பணம் தொடர்பாக திமுக பெண் பிரமுகர் பிரேமா மற்றும் அப்துல்லா கத்தியை காட்டி மிரட்டி எழுதப்படாத வெற்று பத்திரங்களில் கையெழுத்து வாங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் தினமும் வெவ்வேறு எண்களில் இருந்து பிரேமா மற்றும் அப்துல்லா மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பிரேமா பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள சபியுல்லா, பிரேமா, அப்துல்லா ஆகிய இருவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் இந்த மாமனாருக்கு இந்த 1000 பிரச்சனை இருக்கும். இதில் நடுவில் இந்த கட்சி சேர்ந்த DMK கட்சி சேர்ந்த பிரேமாவோ இந்த அப்துல்லா எனக்கு கூப்பிட்டுன்னு போயிட்டு, அப்துல்லா 2 மணிக்கு வாடகை இருக்குது, பெங்களூர் போகணும் சொல்லி கூப்பிட்டார். வாடகை வந்து நான் ஆக்டிங் டிரைவர், நான் வண்டி இந்த மாதிரி பெங்களூர் எமர்ஜென்சி போகணும் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டார். சரி சொல்லி நான் போனேன். போனதுக்கப்புறம் அவர் நேராக போயிட்டு எனக்கு பிரேமா ஆஃபீஸில் விட்டுட்டு எனக்கு கத்தி எடுத்துகிட்டு பிரேமா எடுத்துன்னு வந்தார். முதல்ல எனக்கு வெட்டிடுவேன் சொல்லி. அதுக்கப்புறம் பிரேமா கத்தி கீழே போட்டுட்டு ஃபுல்லாக அடித்தார் எனக்கு பிரேமா. பிரேமா அடிச்சதுக்கப்புறம் எனக்கு அப்துல்லா வந்து ஃபோன் எல்லாம் பிடுங்கிட்டு எனக்கு அவர் அப்துல்லா அடித்தார். இல்லை எனக்கு தப்பு பொய் சொல்கிற நீ சொல்லி எனக்கு அப்துல்லா அடித்தார். இப்போ என்னன்னாக்கா வண்டி வாங்கி வந்து வச்சுட்டு 6 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்து வண்டி வாங்கிக்கோ, ஏன்னாக்கா நான் கொடுக்குறது இந்த மாமனாருக்கு, நீ என்னத்துக்கு எனக்கு இது பண்ணுற, பிளாக்மெயில் பண்ணுற?